Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பற்றின வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோனில் நம்ம Chrome அப்படின்ற ப்ரௌசரை கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த Chromeல நமக்கு தெரியாத விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பல டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அந்த Chrome பற்றி எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Tamil Tech, என்னுடைய பேர் தமிழ். வாங்க இன்னைக்கு வீடியோ கூட போகலாம். Tamil Tech YouTube சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் கிடைச்சிரும். நம்ம பார்க்க போகிற அந்த முதல் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ டேப் வந்து நீங்கள் பல டேப்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஐந்து டேப்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஐந்து டேப்ஸையும் நான் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுறதை விட நான் இருந்த இடத்துல டேரெக்டாக வந்து இருக்கிற பேஜ்லேருந்து அடுத்த டேப் போகணும்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு வழியில் வந்து நம்ம போகலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அட்ரஸ் பாரில் வச்சு நீங்கள் ரைட் சைடில் மற்றும் லெஃப்ட் சைடில் நவுத்துறதன் மூலியமாக அடுத்ததாக என்னென்ன பேஜஸ் இருக்குது, முன்பாக என்ன பேஜ் இருக்குது, பின்பாக என்ன பேஜ் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயங்கள். நீங்கள் பல டேப்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அட்ரஸ் பார் மேலே நீங்கள் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு என்னென்ன டேப்ஸ் எல்லாம் ஓப்பனில் இருக்கோ எல்லா டேப்ஸுமே இது போல் வந்து ஒரு மல்டி டாஸ்கிங் விண்டோவில் காமிக்கும். ஸோ நீங்கள் வந்து அடுத்த டேப் என்னன்றதை ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மூன்றாவது ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு டைம் பாஸ் ஆகிற டைமில் நீங்கள் வந்து உங்களுடைய Chrome ப்ரௌசரில் ஏதாச்சும் விளையாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்படி இருக்கிற அந்த மல்டி டாஸ்கிங் விண்டோவில் ஜஸ்ட் ஒரு விண்டோவை நீங்கள் வந்து கீழே மேலே வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து மூவ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, ஃபிஃப்த் டைம் மூவ் பண்ண உடனே உங்களுக்கு இந்த விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ரொட்டேட் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஐந்து முறை மூவ் பண்ணியாச்சு. ஒரு ட்விஸ்ட் வந்து இந்த பர்டிகுலர் டேப் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ஒரு க்யூட்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ட்ரிக் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் ரொம்பவே பிடிச்ச விஷயங்கள் இருக்கும். For example, Tamil tech official dot com நம்மளுடைய வெப்சைட்டில் லிஸ்ட் ஆஃப் பெஸ்ட் லேப்டாப் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை நான் பெருசாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பல இடங்களில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணும், இல்லை இதை வந்து நண்பர்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் வெப் பேஜாக ஷேர் பண்ணுறதை விட நீங்கள் வந்து அப்புறமா ரெஃபர் பண்ணுறதுக்கு இந்த மேலே இருக்கிற த்ரீ பட்டன்ஸை கிளிக் பண்ணி ஷேர் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா, பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேவ் ஆஸ் பிடிஎஃப் அப்படின்றது போல் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு பிரிண்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வெப் பேஜே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பிரிண்ட் ஆகிடும். அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பிரிண்ட் ஆகிற பர்டிகுலர் ஃபைலை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து ஸ்டோர் பண்ணி அப்புறமா வந்து பார்த்துக்கலாம். ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். மொபைல் ஃபோனில் தான் நம்ம அதிகமான ஆர்டிகல்ஸ்லேருந்து எல்லாமே படிக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் அது கரெக்டாக டிஸ்பிளே ஆகாது. ஸோ அப்படி டிஸ்பிளே ஆகணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு ட்ரிக் வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் வந்து என்டர் பண்ணுறேன் அந்த பர்டிகுலர் யூஆர்எல்லை நீங்கள் டைப் பண்ணுங்கள் உங்களுடைய Chrome ப்ரௌசரில். ஸோ என்டர் பண்ண உடனே உங்களுக்கு இது போல் ஒரு வித்தியாசமான பேஜ் ஓப்பன் ஆகும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்காத ஒரு பேஜ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த மூணு புள்ளி கிளிக் பண்ணி ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி ஃபைண்ட் இன் பேஜ் அப்படின்னு கொடுங்க. ஃபைண்ட் இன் பேஜில் உங்களுக்கு ரீடர் மோட் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். ரீடர் மோட் அப்படின்னு டைப் பண்ண உடனே ரீடர் மோட் இருக்க ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். டிஃபால்ட் இருக்கிற அப்படின்ற இடத்துல நீங்கள் அதை எடுத்துகிட்டு appears to be the article with article structure அப்படின்னு உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் போட்டுக்கோங்க, உங்களுடைய மொபைலுக்கு செட் ஆகிறது போல்.
அதற்கப்புறமாக நீங்கள் உங்களுக்கு பிடித்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும்பொழுது உங்களுடைய மொபைல் ஸ்க்ரீனுக்கு ஏற்றவாறு ரீடர்ஸ் மோடுக்கு எப்படி தேவையோ அந்த ஆப்ஷன் வந்து வரும். அடுத்ததாக இன்னொரு பேசிக்கான ஒரு ட்ரிக் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ உங்கள் பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் வந்து அந்த பேஜில் மேலேருந்து கீழே புல் பண்ணிங்கனாவே போதும், இப்படி வந்து ரெஃப்ரெஷ் ஆகிடும் உங்களுடைய வெப் பேஜ். நார்மலாக கிரிக்கெட் ஸ்கோர் பார்க்கறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வெப் பேஜ் வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அடுத்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். கூகுள் க்ரோம் ஃப்ளாக்ஸ் ஏற்கனவே கொடுத்த அந்த லிங்க்குள்ளே போயிடுங்க. ஃபைண்ட் இன் பேஜ் அப்படின்னு கொடுத்து பிஆர்ஓடி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரோட்லி இந்த கண்டென்ட் வந்து ஓப்பன் ஆகும். டிஃபால்ட் இருக்குது அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் மாற்றி எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை எனேபிள் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய வெப்பேஜ் வந்து முன்ன இருந்ததோட இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிறத நீங்களே கவனிப்பீங்க. உங்களுடைய குரோம் ப்ரௌசர்லேருந்து நீங்கள் வந்து எஸ்டி கார்டையும் ப்ரௌஸ் பண்ணலாம். ஃபைல் மேனேஜர்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. ரொம்பவே சிம்பிளாகவே வந்து ப்ரௌஸ் பண்ணலாம். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய ப்ரௌசரில் டேரெக்டாக வந்து உங்களுடைய எஸ்டி கார்டுக்குள்ளே போயிடும். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்ற ஃபைல்ஸை வந்து டேரெக்டாகவே அங்கேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபைல்ஸையும் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்த ட்ரிக் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெரிய டிஸ்பிளே வச்சிருக்கவங்களுக்கு. ஸோ உங்களுடைய மொபைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குரோம் ப்ரௌசரில் அட்ரஸ் பார் வந்து எப்பவுமே மேலே தான் இருக்கும். ஸோ அதை ரீச் ஆகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் டிஸ்பிளே பெருசு அப்படின்றதுனால நீங்கள் வந்து இந்த குரோம் ஃப்ளாக்ஸ்குள்ளே போயிட்டு ஓம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா குரோம் ஹோம் அப்படின்னு வரும். அதை ஜஸ்ட் எனேபிள் பண்ணி வச்சிருங்க. எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரௌசரை வந்து திரும்ப ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் பார் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறதுக்கு பதிலாக இப்போ பாட்டமில் வந்துடும். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிஸ்பிளே வச்சிருந்தாலும் இப்போ நீங்கள் அட்ரஸ் பார் வந்து ஈஸியாக வந்து சர்ச் பண்ணிக்கலாம், நேவிகேட் பண்ணிக்கலாம். எல்லா விஷயத்தையுமே இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நேவிகேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வெப் பேஜில் இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடித்த ஒரு வார்த்தையோ இல்லை உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற வார்த்தையோ நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா செலக்ட் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கும். ஜஸ்ட் அதை மேலே வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதற்குண்டான சர்ச்சஸ் எல்லாமே நீங்கள் வெப்பேஜ் மாறாமையே டேரெக்டாக வந்து உங்களுக்கு காமிச்சிடும். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் பா பிடிச்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உடனே நீங்கள் ஜஸ்ட் திரும்ப கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுடைய நார்மலான வெப்பேஜ் திரும்பவும் வந்துடும். ஸோ இதற்காக நீங்கள் இன்னொரு புது டேப் ஓப்பன் பண்ணி சர்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதிகப்படியாக நம்ம குரோமில் இருக்கிற டைம்லையும் வந்து நம்மளுக்கு போர் அடிக்கும். பட் அந்த டைமில் நம்ம கேம் விளையாட முடியாது, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்பேஜ் ஒரு ஆஃப்லைன் வரும்போது அந்த ட்ராகன் மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த கேமை நீங்கள் உங்களுடைய இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாதப்பையும் சரி உங்களுடைய ப்ரௌசரில் நீங்கள் தாராளமாக விளையாடலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு கேம் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய டாப் ஸ்கோர் இதுதான். ஸோ இந்த ஸ்கோரை உங்களால் பீட் பண்ண முடியுதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன ஸ்கோர் எடுத்தீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ மறக்காம நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல இன்னொரு பல விதமான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பற்றின வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமா, எதை பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்றதையும் நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். அதே போல மறக்காம நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் எடுத்தீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.